Hi friends, welcome to Arunai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான சைவ மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதான்னு பார்க்க போகிறோம். இப்போ புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிடாமல் இருக்கிறதுனால நான்வெஜ் டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான குழம்பு வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த குழம்பு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, டெய்லி நம்ம சாம்பார், புளிக்குழம்பு அதுக்கு பதிலாக இந்த மெத்தடில் ஒரு வாட்டி வச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நான் வந்து ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். வாழைக்காயை நல்லா ரெண்டு சைடையும் கட் பண்ணிவிட்டு தோலோடையே ஒரு வாழைக்காயை நல்லா மூணாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்துடுறேன். இந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு வந்து மீல் மேக்கர் எடுத்துக்கோங்க. மீல் மேக்கரையும் இதோடையே சேர்த்து வேக வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பாத்திரமும் மிச்சமாகும், டைமும் மிச்சமாகும். இதோடய சேர்த்து வேக வச்சிட நீங்கள் தனியாக கூட வேக வச்சு கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். இதோடய சேர்த்து வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டைமும் மிச்சமாகும். குக்கரை மூடி போட்டு மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், இதெல்லாம் லேசாக பொரியட்டும். நம்ம நார்மலாக மட்டன் குழம்பு வைக்கிற மாதிரியே வச்சோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது மாதிரி வறுத்து அரைச்சி வச்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதோடைய பச்சை வாசனைலாம் நல்லா போகணும். சிம்மிலே வச்சு நல்லா வதக்கிட்டே இருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் வந்து கசகசா சேர்த்துக்கிறேன். நீங்கள் கசகசா இல்லைன்னா பரவாயில்ல, நாலஞ்சு முந்திரி பருப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தேங்காயில் இருக்கிற அந்த ஈரப்பதம் போனால் மட்டும் போதும். நல்லா வந்து நல்லா ப்ரௌன் ஆகணும்னு தேவையில்லை. இப்போ இந்த தேங்காயிலுடைய அந்த ஈரப்பதெல்லாம் போய் நல்லா வந்து வறுத்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற வச்சிடலாம். குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு அப்படியே மட்டன் வெந்திருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். இதை அப்படியே கரண்டியில் ஒரு ஜல்லி கரண்டி வச்சு நல்லா தண்ணி இல்லாமல் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம அந்த வாழைக்காயில் இருக்கிற தோலெல்லாம் எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா இதை ஆற வச்சுருங்க. இப்போ இந்த ஆற வச்ச மசாலா இருக்கு இல்லையா, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, அதை வந்து நம்ம கொஞ்சம் மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாகவே நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த வாழைக்காய் மீல் மேக்கர்லாம் நல்லா ஆறிடுச்சு. இந்த வாழைக்காயில் இருக்கிற தோலை வந்து அப்படியே கையாலே உரித்து எடுத்துக்கலாம். இதை தனியாக அப்படியே ஒரு பிளேட்டில் வச்சிடுறேன். இந்த மீல் மேக்கரில் கொஞ்சம் தண்ணி இருக்கும் இல்லையா, அதை நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துருங்க. அப்படியே கையாலே பிழிஞ்சு எடுத்துட்டு இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு முடியுமோ நல்லா கையாலே வந்து தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி இல்லாமல் நல்லா வந்து சூப்பராக உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். வாழைக்காயிலேருந்து தோல் உரித்து எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த வாழைக்காயை இது மாதிரி ஒரு மேஷர் வச்சு நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மீல் மேக்கரோட இந்த வாழைக்காய் சேர்த்து நம்ம வந்து நல்லா பிடிச்சி வேக வைக்கக்குள்ளே நல்லா ஒரு பைண்டிங்காக இருக்கும். அதனால் வந்து வாழைக்காய் சேர்த்துக்கோங்க. வாழைக்காய்க்கு பதிலாக நீங்கள் வந்து வாழைக்காய் இல்லை அப்படின்னா உருளைக்கிழங்கு கூட ஒரு உருளைக்கிழங்கு நல்லா வந்து கட் பண்ணி இந்த மீல் மேக்கரோடையே வேக வச்சு சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு சிக்கன் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு டேஸ்ட் இருக்கும். சிக்கன் மசாலா இல்லைனாலும் பரவாயில்ல, கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு பைண்டிங்க்காக கார்ன்ஃப்ளவர் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நிறையா சேர்த்துறாதீங்க, அப்போ கொஞ்சம் குழ குழன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு ஸ்பூன், அப்படி இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன், இதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கை வச்சு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நல்லா ஒட்டாமல் நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இதை நீங்கள் வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு இடியாப்ப பிளேட்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த அளவுக்கு நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சி அப்படியே வச்சுருங்க. இட்லி தட்டில் கூட நீங்கள் எண்ணெய் தடவிட்டு இதை அப்படியே உருளை உருளையாக பிடிச்சி வச்சுக்கலாம். கையில் பிடிக்க வரலைன்னா கொஞ்சமாக வந்து கையில் எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் பிடிச்சிங்கன்னா நல்லாவே பிடி பிடிக்க வரும். இது வெந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் குழம்புல சேர்க்க போகிறோம். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த இடியாப்ப பாத்திரத்தில் வச்சுட்டு நல்லா மூடி போட்டு நல்லா ஒரு ஏழு நிமிஷம் வந்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து செய்யலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். இப்போவே எடுத்தோன்னா நல்லா ஒட்டிக்கிட்டு நம்ம கையில் வந்து குழ குழன்னு இருக்கும். நல்லா ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சுருங்க. ஒரு சட்டியில் கொஞ்சமாக வந்து கடலை எண்ணெய் சேர்த்துட்டு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை, சோம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பெரிய தக்காளி பழத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்றேன். அப்போ வந்து தக்காளி பழமும் நல்லா வதங்கி வரும். நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கி வரணும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஆற வச்சுருக்கிற இந்த ம சைவ மட்டனை நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு ஒட்டாமல் சூப்பராக எடுக்க வரும். நல்லா வருது பாருங்கள். இதை வந்து நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கத்தி வச்சு நல்லா கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ சின்னதாக வேணுமோ பார்த்து நீங்களே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா ஈ நல்லா ஆறுச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாகவே கட் பண்ண வரும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வந்து வதங்கி வந்திருக்கு. புதினா தழை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். புதினா தழை கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், இது ஆப்ஷனல் தான், உங்கள் கலருக்காக நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ பார்த்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தேங்காயெலாம் அரைச்சி வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிக்சி கழுவிட்டு அந்த தண்ணியும் இதில் சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த அளவு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம அதுக்கப்புறம் அந்த மட்டனை போட்டு கொதிக்க வைக்குவோம். அதனால் வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அந்த மட்டன் வந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கும். அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா வந்து குழம்பு கொதிக்கட்டும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து குழம்பு கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா பாதி கொதிச்சதுக்கப்புறமா இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா வந்து குழம்பு கொதி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அடுப்பு வந்து சிம் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த சைவ மட்டனை குழம்புல சேர்த்துடலாம்.
இந்த மட்டனை சேர்த்ததுக்கு அப்புறமா அடுப்பு வந்து சிம்மில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் வந்து அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு இறக்குனீங்கன்னா கம கமன்னு நல்லா சூப்பரான ச சைவ மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா பாருங்கள், சூப்பராக வந்து குழம்பு நல்லா சூப்பராக இருக்குது. கம கமன்னு நல்லா ஒரு மட்டன் குழம்பு மாதிரி சூப்பராக நல்லா வாசனையாக இருக்குது. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, அடி பிடிச்சிடும். அதனால் வந்து சிம்மில் வச்சு வேக விடுங்க. அப்படியே நல்லா வந்து கலந்து விட்டுட்டு கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி தழை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான சைவ மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இதை நீங்கள் வந்து சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் நீங்கள் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க திரும்ப திரும்ப செஞ்சு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு விரும்பி கேட்பாங்க. இந்த சைவ மட்டன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் அருணை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.